ஹலோ மக்களே, welcome to Samayal Thilagam Life Vlogs. இன்னைக்கு நம்ம சூப்பரா கோயில் பிரசாதம் டேஸ்ட்லயே ஒரு ven pongal எப்படி செய்யறது பார்க்கலாமா? வாங்க. அதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. முதல்ல ஒரு கப் பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. அதே கப்புல ஒன்றரை கப் அளவு பச்சரிசி அளந்து எடுத்துக்கோங்க. இது ரெண்டுத்தையும் நல்லா மூணு தடவை நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம கிட்ட மொத்தமா ரெண்டரை கப் அளவு அரிசி பருப்பு இருக்கு. அதுக்கு ஆறு கப் அளவு தண்ணி அளந்து எடுத்து வச்சுக்கலாம். இதுல முதல் ஸ்டெப்பா ஒரு மூணு கப் அளவு தண்ணி ஊத்தி ஒரு முப்பது நிமிஷத்துக்கு ஊற வச்சிருங்க. முப்பது நிமிஷம் கழிச்சு இது ப்ரெஷர் குக்கர்ல நம்ம மாத்தும் பொழுது மீதமுள்ள மூணு கப் தண்ணியை இப்ப சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள். இது சும்மா கலருக்காக தான் சேர்க்கறது, ஆனா பாக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்து ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூள், கூடவே ஒரு டீஸ்பூன் உப்பு. இது எல்லாத்தையும் சேர்த்து அழகா கலந்து விட்டுருங்க. இப்படி செய்யறதுனால உப்பு ஒரே இடத்துல தேங்காம எல்லா பக்கமும் கலந்து இருக்கும். இப்போ கடைசியா நம்ம லிட்டு மூடுறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு டீஸ்பூன் நெய்யையும் விட்டுருங்க. மினிமம் நாலுல இருந்து அஞ்சு விசில் கண்டிப்பா நீங்க வைக்கணும். கவனமா ப்ரெஷர் எல்லாம் இறங்குனதுக்கு அப்புறமா குக்கர் லிட்டை திறந்து நல்லா அரிசி பருப்பையும் மசிச்சு விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜ்ல உங்களுக்கு இது கொஞ்சம் கெட்டியா இருக்கு அப்படின்னு தோணுச்சுன்னா கொஞ்சம் சுடு தண்ணியை கூட நம்ம இதுல இந்த ஸ்டேஜ்ல ஆட் பண்ணிக்கலாம். வெண்பொங்கலை பொறுத்த வரைக்கும் கூடுதல் ருசி கொடுக்கறதே அதோட தாளிப்பு தான். ஒரு சின்ன பேன்ல ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. நெய் கொஞ்சம் நல்லா உருகினதுக்கு அப்புறமா ஒரு அரை இன்ச்சு இஞ்சி சேர்த்துக்கோங்க. இஞ்சி முடிஞ்ச வரைக்கும் பொடுசா நறுக்கிக்கோங்க. அது சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. இல்லைன்னா பாதி பேர் அதை அப்படியே தூக்கி போட்டுருவோம். அடுத்ததா சீரகமும் மிளகும், இது ரெண்டுமே நான் ஒரு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஆனா நீங்க இதை வறுக்கும் பொழுது முடிஞ்ச வரைக்கும் லோ ஃபிளேம்லயே வச்சு ஃப்ரை பண்ணுங்க. ஹை ஃபிளேம்ல வைக்கிறதுனால இது சீக்கிரமாவே கருகி போயிடும். அடுத்ததா உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ அவ்வளவு முந்திரி சேர்த்துக்கோங்க. முந்திரி நல்லா கோல்டன் பிரவுன் ஆற வரைக்கும் ஃப்ரை பண்ணிருங்க. இப்போ லைட்டா கொஞ்சமா காரத்துக்கு ஒரே ஒரு கீரின பச்சை மிளகா, கடைசியா கருவேப்பிலை, அதையும் மறக்காதீங்க. அப்புறம் பெருங்காயத்தூளை மறக்காதீங்க. நான் இன்னைக்கு அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்திருக்கேன். இது சேர்க்கறதுனால பொங்கலே கம கமன்னு வாசமா இருக்கும். இந்த ஸ்டேஜ்ல விருப்பப்படுறவங்க நெய்யையும் எண்ணெய்யும் சம அளவு சேர்த்து தாளிப்பு செய்யலாம். இப்படி செய்யறதுனால பொங்கலை ரொம்ப நேரம் வச்சு சாப்பிடணும்னு நினைக்கிறவங்களுக்கு பொங்கல் கட்டி கட்டாம இருக்கும். சுலபமா சொல்லணும்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெயும் சேர்த்து நீங்க தாளிப்பு செஞ்சுக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் ven pongal செய்யும் போது மட்டும் நல்ல குவாலிட்டி நெய்யா நம்ம சேர்த்து செஞ்சோம்னா ருசியும் மனமும் ரொம்பவே தூக்கலா இருக்கும்.
மணக்க மணக்க இந்த வெண்பொங்கலை இன்னும் ரொம்ப ருசியா சாப்பிடணும்னா ஹோட்டல் சாம்பார் தான் பெஸ்ட் காம்பினேஷன் சேர்ந்து சாப்பிட்றதுக்கு. ஹோட்டல் சாம்பார் ரெசிபியை நான் இந்த வீடியோடவே லிங்க் பண்றேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காம எப்பவும் சொல்ற மாதிரி நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிடுங்க. டாடா.